நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு டிசைடிங் அத்தாரிட்டியாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி சொல்லி பார்த்தீங்கன்னா சைக்காலஜி மிக மிக முக்கியமானது. அதனை தொடர்ந்து எஜுகேஷன், நம்ம சொல்லும்போது எஜுகேஷன் சைக்காலஜின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து ஜிகே. கிட்டத்தட்ட வந்து இந்த பகுதியிலிருந்து 40 வினாக்களானது கேட்கிறாங்க. இதுல 20 வினாக்களை நீங்கள் எதிர்கொள்வதற்கு ஏதுவாக 20 வினாக்களை சரியாக எழுதுவதற்கு அடிப்படை பாடத்திட்டத்தை கொண்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல நம்ம உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலை ப்ரொவைட் பண்றோம். ஸ்டடி மெட்டீரியலை நீங்க படிச்சு என்ன செய்யணும், பயிற்சி எடுத்துக்கணும். அதுல இருந்து உங்களுக்கு தேர்வு என்பது. இரண்டாவதாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்து 175 தேர்வை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். மூன்றாவதாக 15,000 வினா விடைகளை உள்ளடக்கிய Question Bank. இதுதான் சுபி குழுவினுடைய பெருமை மிகு படைப்பாக நம்ம கொடுக்கிறோம். நான்காவதாக பிராக்டிஸ் கிளாஸ். இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய 15,000 வினா விடைகள் சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 6 தொகுதிகளானது நம்ம இதுல என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணிருக்கோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இந்த 15,000 வினா விடைகளை கொடுக்கிறோம். அதே மாதிரி பிராக்டிஸ் கிளாஸ் கொடுக்கிறோம். கொடுத்து இந்த 20 மதிப்பெண்ணை எப்பாடுபட்டாலும் பெற வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்திருக்கிறோம். ஸோ ஆகவே ஆசிரியர்கள் இந்த டெஸ்ட் பேஜை நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கணுங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 15,000 வினா விடைகள் 6 தொகுதிகளாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த 6 தொகுதிகளை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு 4 தொகுதிகள், இதுல முதல் 2 தொகுதிகள்ங்கிறது டாபிக் வைஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருப்போம். அடுத்து 2 தொகுதிகள் என்பது உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் அந்த கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சோ மீதி 2 தொகுதிகள் என்பது முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. சோ இதுதான் மிக மிக முக்கியமானது, முந்தைய ஆண்டு வினா விடை. சோ இந்த முந்தைய ஆண்டு வினா விடைன்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல டிஆர்பி நடத்திய தேர்வுகள், இந்த PGTRB என்பதை மட்டும் இல்லாம இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்வுகளாக இருக்கட்டும், அதனைத் தொடர்ந்து பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், டிஇடி எக்ஸாமா இருக்கட்டும். சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடத்திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜியை ஒரு தேர்வாக டிஆர்பி நடத்தி இருக்கிற பட்சத்துல அந்த வினாக்களையும் நம்ம தொகுத்து இந்த இடத்துல உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், 2 தொகுதிகளாக. இந்த 4 தொகுதிகள் என்பது தமிழ் வெர்ஷன்ல மட்டும்தான் நம்ம கொடுத்திருக்கிறோம். இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி என்பது தமிழ்லயும் உங்களுக்கு இருக்கும், அதே போல இங்கிலீஷ்லயும் இருக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணி கொடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த 15,000 வினா விடைகள் என்பது நம்மளுக்கு டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைக்காலஜிக்கு நம்ம கொடுக்குறோம். அது போக தமிழுக்கும் நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம், ஹிஸ்டரிக்கும் நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். அப்ப இந்த தமிழ் மேஜர்ல இருக்கிறவங்களும் இந்த சைக்காலஜி தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க, ஹிஸ்டரியில இருக்கிறவங்களும் ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க. ஆகவே Tamil test page, history test page, அதே மாதிரி இந்த சைக்காலஜி 175 தேர்வுல இருக்கக்கூடியவங்களும் இந்த 15,000 வினாக்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களுடைய டெஸ்ட் குரூப்ல ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த 12,000 வினாவினுடைய பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சோ உங்களுடைய ஓய்வு நேரங்கள்ல நீங்க இந்த வினாக்களை சோதித்து பார்த்துக் கொள்வதற்கு ஏதுவாக. சோ எந்த கொஸ்டினை கொடுத்திருக்கிறோம்ங்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட 11,000 வினாக்களை உள்ளடக்கிய இந்த 4 தொகுதிகள் டாபிக் வைஸா இருக்கக்கூடியது ஃபுல் மாடல் டெஸ்ட் இந்த 4 கொடுத்திருக்கிறோம். சோ மீதி இருக்கக்கூடிய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி என்பது அடுத்த ஒரு மாதம் கழித்து நீங்க இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ண பிறகு உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம வரும் பொழுது உங்களுக்கு நினைச்சுவோம் முந்தைய ஆண்டு வினாக்களை ப்ரொவைட் பண்ணுவோம். அப்ப இந்த 4 தொகுதிகள் எப்படி இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும், அதுதான் இன்றைய வீடியோவினுடைய கான்செப்டா நம்ம உருவாக்கியிருக்கோம். சோ முதல் தொகுதி என்பது உங்களுக்கு கிட்டத்தட்ட புதிய பாடத்திட்டம் சைக்காலஜிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், வினாவிடை தொகுதி 1 3078 வினாக்களை உள்ளடக்கியது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸா இருக்கக்கூடியது, இது பார்ட் 1. சரிங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 1ல ஆரம்பிக்கக்கூடிய கொஸ்டின் ஆனது உங்களுக்கு 3080 கொஸ்டின்னா அந்த 3080 வரைக்கும் இருக்கும். 1 2 3 வரிசையா இருக்கும். சோ இந்த வினாக்களை நீங்க என்ன பண்ணிக்கலாம், இதுல கொஸ்டின் கொடுத்திருக்கோம். சோ ஒவ்வொரு வினாக்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா, அந்த வினாக்களினுடைய தன்மை என்ன, ஏன் இந்த வினாக்களை கேட்டிருக்கிறாங்க, அதை நீங்க என்ன செய்யணும், ஒர்க் அவுட் பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியலும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதை படிச்சுட்டு இதை நீங்க எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். சோ முதல் தொகுதி என்பது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், 3080 வினாக்கள் வரைக்கும் 405 பக்கங்களை உடையது முதல் தொகுதி.
சோ இதுல இரண்டாவது தொகுதியை எடுத்துக்கிற பட்சத்துல இதுவுமே டாபிக் வைஸா இருக்கக்கூடியதுதான். வினா விடை பகுதி தொகுதி 2 2800 வினா விடைகளை உள்ளடக்கியது. இந்த 2800 வினா விடைகளும் ஒண்ணுல ஆரம்பிக்கக்கூடிய கொஸ்டின் 2800ல முடியக்கூடிய அளவிற்கு 1 by 1 நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். சோ இந்த வினாக்களை அப்படியே நீங்க பயன்படுத்துற பட்சத்துல உங்களுக்கு PGTRBல சைக்காலஜில நம்மளுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் குறையும் என்பதுதான் என்னுடைய கருத்து. சோ ஆகவே ஆசிரியர்கள் இந்த இரண்டாவது தொகுதி 420 பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். 2800 கொஸ்டின். சரியா? சோ இது இரண்டாவது தொகுதி. மூன்றாவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி மூன்றாவது தொகுதி 2500 வினாக்களை உள்ளடக்கியது. மூன்றாவது தொகுதி 393 பக்கங்களை உடையது. கிட்டத்தட்ட 2500 வினாக்களை உள்ளடக்கியது. ஸோ இதை பார்த்தாலே தெரியும், பாடத்திட்டத்தின் அடிப்படையில தொகுதி 3 2500 வினா விடை. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி, எஜுகேஷன், ஸோ எல்லாமே இதுல உங்களுக்கு கலந்து வரக்கூடியது. ஸோ இதுல ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு ABCDங்கிற கான்செப்ட்ல கொடுத்துருக்குறோம். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு ஒர்க் அவுட் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு தான் நம்ம வழிமுறைகளை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா நம்ம வந்து படிக்கிறோம், அந்த படிச்சதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக தான். இதற்கான விடைகளை நீங்களே தேடணும், ஒரு முயற்சியில ஈடுபடணும். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய புக்குக்குள்ளதான் இருக்குது, அந்த புக்ல இருந்துதான் இந்த வினாக்களை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிற பட்சத்துல அந்த புக்கை முழுமையாக படிக்கணும், இந்த வினாக்களை நீங்க பயிற்சி எடுக்கணுங்கிற கான்செப்ட்ல கொடுத்துருக்கிறோம். ஸோ அடுத்து நம்ம தேர்வு நோட்டிபிகேஷன், ஸோ இந்த டைமை பொறுத்து நம்ம இதை என்ன செய்வோம், மற்ற ஆசிரியருக்கும் கொரியர் மூலம் கொடுப்போம். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை எப்படி பயன்படுத்தணும், அது மட்டும் இல்லாம இதற்கான ஆன்சர் கீ தனியாவே நம்ம கொடுத்திருப்போம். அதை குறித்த வீடியோ அடுத்து நம்ம கொடுத்துருவோம். இப்ப டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி பயன்படுத்தணும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்றோம்னா 2500 கொஸ்டின் வரைக்கும் வரிசையா இருக்கும். நீங்க என்னென்ன கொஸ்டின் உங்களுக்கு தெரியுதோ அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். புக்கை படிச்சுட்டு நீங்க எழுதுற பட்சத்துல இதுல கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்க, இந்த 11,000 கொஸ்டினை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுக்கும்போது இன்னும் எளிமையாக இருக்கும். சைக்காலஜி என்பது எளிமையாயிரும். அந்த கான்செப்ட்ல தான் இந்த கொஸ்டினை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ இது மூன்றாவது தொகுதி 393 பக்கங்களை உடையது. நான்காவது தொகுதி 389 பக்கங்களை உடையது. இதுவுமே 2500 வினாக்களை உள்ளடக்கியது.
சோ இதுவுமே 1ல ஆரம்பித்து 2500 வரைக்கும் ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இந்த நான்குமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறவங்களும் பயன்படுத்திக்கணும், ஹிஸ்டரி டெஸ்ட் பேஜ்ல இருக்கிறவங்களும் பயன்படுத்திக்கணும், சைக்காலஜி டெஸ்ட்ல இருக்கிறவங்களும் பயன்படுத்திக்கணுங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு அந்த ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்ல கொடுத்துருக்கிறோம். ஆசிரியர்கள் இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கலாம். சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பற்றி ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அரசு பணிக்கு உங்களை தயார் செய்து கொள்வதற்கு சுபி குழுவோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.